ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சமீபத்தில் வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் அப்படின்றத வந்து நடத்துனாங்க. இந்த ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக, மிக மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றது எப்போ சன் டிவியில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சுவாரஸ்யமான வேட்டையன் படத்துலேருந்து வந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN ONE channel subscribe பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ் ஒவ்வொன்றும் நம்ம வந்த உடனே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ALL iN ONE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டு பட்டி சாணத்துக்கும் சாமி போலடா அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட்டுங்க. ஒக்காளி வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சு சமீபத்தில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுத்திருந்தாங்க. அனிருத் அவர்களோட பிஜிஎம் மியூசிக்கு, அவர் பாடுனது ஒக்காளி அந்த வைப்லேருந்து இன்னும் மீளவே இல்லை. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆடியோ லான்ச் அப்படின்றத சன் டிவியில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆறாம் தேதி கரெக்டாக மூணு மணிக்கு வந்து போடுறாங்க. ஏன்யா மூணு மணிக்கு போடுறீங்க, சாயந்தரம் ஆறு மணிக்கு போட வேண்டியதானையா அப்படின்னு எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. டிஆர்பி கூடிரும்ல ஆறு மணிக்கு போட்டோம்னா, அக்காளி மூணு மணிக்கு போட்டாலும் டிஆர்பி ஏற்றுறதுல அதில் நாங்கள் கிங்குயா, நீ எத்தனை மணிக்கு போட்டாலும் சரி டிஆர்பி தாறுமாறாக ஏறும். ஏன்னா அந்த தலைவர் ஸ்பீச்சுக்காகவே மக்கள் உட்காந்து அந்த டிவியை பார்ப்பாங்க, அதில் மாற்றமே கிடையாது.
சாயந்தரம்.
சாயந்தரம் ஆறு மணிக்கு போட்டால் தான் டிஆர்பி ஏறும், மூணு மணிக்கு போட்டால் டிஆர்பி குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க மத்தியில் உக்காளி டிஆர்பினா இப்படிதாயா ஏறும் அப்படின்னு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டிஆர்பியை ஏற்றி காட்டுறோம் பாரியா அப்படின்னு தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்காக. அதாவது ஆடியோ லான்ச்சை வந்து டைரெக்டாக நேராக போய் பார்க்க முடியாதவங்க அந்த சன் டிவியில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தலைவர் ஃபேன்ஸ் நிறையா பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு வருது, அதில் மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வேட்டையன் படத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் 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 வேறு லெவலான ஒரு ட்விஸ்ட்லாம் இருக்கான். அது வந்து நம்ம படம் பார்த்தா தெரியும். ஜெய் பீம் டைரக்ட் பண்ண ஞானவேல் சார் தான் வந்து இந்த ஒரு படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இன்னும் ஒரு பத்து நாளில் தெரிஞ்சிடும். கரெக்டாக பத்தே நாளில் தெறிக்க தெறிக்க சம்பவம் திகட்ட திகட்ட இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. டிக்கெட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபேன்ஸ் ஷோக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே இப்போ போய்கிட்டு இருக்கு புக்கிங்கில். வேணுன்றவங்க எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ரசிகர் மன்றத்தை அணுகி அந்த ஃபேன்ஸ் ஷோ டிக்கெட்டை வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் தலைவர் இவர் தாயா டாப்பு, மற்றவெல்லாம் டூப்பு, போடு தாகிட தாகிட போடு தாகிட தாகிட அப்படின்ற மாதிரி இந்த வயசுலையும் சும்மா களத்தில் இறங்கி சம்பவத்தை செய்கிறாப்புல. அதாவது பாக்ஸ் ஆஃபீஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் ஒன்று வந்து அந்த காலகட்டத்திலலாம் வந்து இப்போ ரொம்ப கெடுபிடியாக இருக்கும். சிவாஜி சார் நடிச்சுக்கிட்டு இருந்தார், இங்கிட்டு கமல் டாப்பில் இருந்தார். அப்படி இருக்கிறப்பயே மொரட்டுக்கால அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து உக்காளி பாக்ஸ் ஆஃபீஸ்னால் இது தாயான்னு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டதே தலைவர் தான். இப்போல்லாம் சொல்லவா வேணும்? அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உக்காளி பாக்ஸ் ஆஃபீஸை செதற விட்டுக்கிட்டு இருக்காப்புல. தலைவர் படம் அப்படின்னாலே பாக்ஸ் ஆஃபீஸ் செதறும் செதறும் செதறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ் எதுனாலும் நம்ம வந்து சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அந்த சன் டிவியில் தலைவர் வேட்டையனோட ஆடியோ லான்ச் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.